ஹாய் காய்ஸ், நாம் இப்போ ஒரு சட்டை தைக்க போகிறோம். அதாவது இந்த பொண்ணுக்கு வந்து பன்னெண்டு வயசாகுது. ஆனால் நல்லா உயரமான ஒரு குழந்தை தான். இதுக்கான அளவுகள் என்னென்னா, சட்டைக்கான உயரம் இருபத்தி ரெண்டு, மார்பு சுற்றளவு முப்பத்தி ரெண்டு, இடுப்பு சுற்றளவு இருபத்தி ஏழு, சீட் ரவுண்டு முப்பத்தி நாலு. நாம் என்ன உயரம் எடுத்துருக்கிறோமோ அதை விட மேலே ஒரு இன்ச், கீழே ஒரு இன்ச் தையலுக்காக விட்டுறணும். மார்பு சுற்றளவு எட்டே முக்கால் ப்ளஸ் தையலுக்கு உள்ள அளவு. ஆம்ஹோல் அஞ்சரை, இடுப்பு சுற்றளவு ஏழே முக்கால் ப்ளஸ் தையலுக்கு உள்ள அளவு. இடுப்பு வரைக்கும் உள்ள உயரம் பதிமூணு வச்சுருக்கிறேன். அடுத்தது பின் துண்டு. பின் துண்டை பொறுத்த வரைக்கும் முன் துண்டை அப்படியே வச்சு நம்ம அளவெடுத்து வெட்டிடலாம். ஆனால் எக்ஸ்ட்ராவாக கொக்கி மாட்டுறதுக்காக ஒரு ஒன்றே கால் ப்ளஸ் ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ராவாக நம்ம வைக்கணும். அதனால் ஒன்றரை இன்ச் ஓப்பனில் விட்டுருக்கிறேன். இப்போ இடுப்பு வரைக்கும் ஒரு உயரம் எடுத்தோம் இல்லையா, பதிமூணுன்னு, அங்கேருந்து ஒரு அஞ்சு இன்ச் கீழே இறக்கி அங்கே தான் நம்ம சீட் ரவுண்டை குறிக்கணும். அவங்களுடைய சீட் ரவுண்டு எவ்வளோ இருக்குதோ அது கூட முக்கால் இன்ச் ஒரு லூஸாக இருக்கிறதுக்காக, அது இல்லாமல் தையலுக்காக ஒரு ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் அளவுக்கு நம்ம இஷ்டம் தான்.
அடுத்தது டாட்ஸு. டாட்ஸை பொறுத்த வரைக்கும் சென்டர்லேருந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு குறிச்சிக்கிட்டு திரும்ப மேலேயும் கீழேயும் அதே மூணு மூணு இன்ச்சுக்கு நாம் எடுத்துக்கணும். அதை பார்த்திங்கன்னா இந்த சென்டரில் மட்டும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு அகலம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் கிராஸாக தைச்சி அப்படியே வெளில வந்துட வேண்டியது தான்.
இப்போது இந்த நெக்குக்கு இந்த கீழே இருக்கிற கட்டிங்கை விட ஒரு ரெண்டு இன்ச் இறக்கமாக இருக்கிற மாதிரி ஃபோம் பேஸ்ட் எடுத்துக்கிட்டு அந்த அளவுக்கு துணி கொடுத்து நம்ம திருப்பிடணும். பாருங்கள், மாதிரி நெக்கை வச்சு தைச்சதுக்கப்புறமா இந்த வளைவான இடத்துலலாம் கண்டிப்பாக தையலை தொட்டுடாமல் ஆனால் நம்ம கட் பண்ணி விடணும். அப்போ தான் நமக்கு திருப்புறப்போ நெக்கு வந்து அழகாக கிடைக்கும். இப்போது முன் துண்டை நம்ம அழகாக தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ இந்த பின் துண்டு இருக்கு இல்லையா, பின் துண்டை லைனிங்லாம் கொடுத்ததுக்கப்புறமா இந்த கொக்கி வைக்கிறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ராவாக தான் விட்டு வெட்டணும். அந்த எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ இருக்குதோ அதை மட்டும் நாம் மடித்து வச்சு தைச்சிடணும். தைச்சதுக்கப்புறம் முன் துண்டு கூட இந்த பின் துண்டு சரியான அளவில் இருக்குதா அப்படிங்கிறதையும் நாம் ஒரு வாட்டி செக் பண்ணிடணும். பண்ணினதுக்கு அப்புறமா இந்த நெக்கில் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கணும்.
அடுத்தது கை. கையை பொறுத்த வரைக்கும் இந்த நான் தைச்ச துணியில் வந்து துணி ரொம்ப கம்மியாக இருந்ததுனால சின்னதாக தான் கை வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நல்ல முழுமையான பஃப் கை கொடுக்க முடியலை, ஒரு அரை இன்ச் மட்டும் கூடுதலாக நான் வச்சுருக்கிறேன். ஏன்னா துணி அந்த அளவுக்கு தான் இருந்தது. இப்போ மேலே மட்டும் ஒரு மூணு இன் மூணு ஃப்ளிட்ஸ் அளவுக்கு நான் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். மாதிரி கையை ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம கையை வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சிட வேண்டியது தான். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.